உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கட்டடத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த அரச வாகனங்கள் மீட்பு. யாழில் இயேசுவின் சிலையிலிருந்து கசிந்த நீர், ஆச்சரியத்தில் மக்கள். கையெழுத்தால் இறுகப் போகும் ரணில், சிஐடி வரை செல்லும் விவகாரம். அனுர அரசினால் ஏற்படும் நெருக்கடி, மந்திராலோசனையில் மஹிந்த. மாவை சேனாதிராஜா அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதி. பச்சோந்திகளை கொல்வதற்கு பிரபல நாடு திட்டம்.
இனி விரிவான செய்திகள்.
மேல்மாகாண சபையால் பயன்படுத்தப்பட்ட கொழும்பு 7 பகுதியில் அமைந்துள்ள கட்டடத்திலிருந்து அரசாங்கத்திற்கு சொந்தமான சொகுசு வாகனங்கள் சில நேற்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. நாடாளுமன்ற அதிகாரிகள் சிலர் இணைந்து குறித்த கட்டடத்தை சோதனையிட்ட போது இந்த சொகுசு வாகனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. குறித்த கட்டடமானது மேல் மாகாண சபையால் பயன்படுத்தப்பட்டு வந்த நிலையில் தற்போது கைவிடப்பட்ட நிலையில் பாழடைந்து காணப்படுகிறது. குறித்த கட்டடத்தை மீண்டும் நாடாளுமன்றத்தின் கீழ் கொண்டுவரும் நோக்குடன் அதனை நாடாளுமன்ற அதிகாரிகள் சிலர் இணைந்து சோதனை நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் காணப்படும் இயேசுவின் சிலையிலிருந்து இன்று நீர் கசிந்த சம்பவம் பிரதேசவாசிகளை ஆச்சரியத்திற்குள்ளாக்கியுள்ளது. சுமார் 3 மணித்தியாலங்களுக்கு மேலாக இயேசுவின் விரல் பகுதியிலிருந்து நீர் கசிந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் அறிந்து பல்வேறு இடங்களில் இருந்து வருகை தந்த மக்கள் இயேசுவின் காலில் இருந்து வழிந்தோடிய நீரை எடுத்து சென்றுள்ளனர். சகோதர மதத்தினர் மற்றும் ராணுவத்தினர், போலீசார், பொதுமக்கள் என்று பலரும் இந்த காட்சியை பார்வையிட்டதோடு மட்டுமின்றி புகைப்படங்களையும் எடுத்து சென்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தேவாலய பங்கு தந்தையால் உறுதிப்படுத்தப்பட்ட பின்னரே மேலதிக தகவல்களை வெளியிட முடியும் என்று நிர்வாகத்தினர் தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் இருந்தபோது அவரது கடித தலைப்பில் முன்னாள் போலீஸ் மா அதிபருக்கு விடுக்கப்பட்டிருந்த முறைகேடான உத்தரவு குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவி வகித்த காலத்தில் ஜனாதிபதிக்கான கடித தலைப்பில் பாதுகாப்பு பிரிவின் அதிகாரிகளுக்கு விடுக்கப்படும் விசேட உத்தரவு என்ற தலைப்பில் ஒரு கடிதம் வழங்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் தென் மாகாணத்தில் மோசடி செயற்பாடுகளை மேற்கொள்ளும் வர்த்தகர் ஒருவருக்கு அவரது மோசடி நடவடிக்கைகளை முன்கொண்டு செல்ல இடையூறு விளைவிக்க வேண்டாம் என்றவாறான முறைகேடான உத்தரவொன்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த கடிதத்தின் பிரதிகள் பாதுகாப்பு அமைச்சின் முன்னாள் செயலாளர் மற்றும் முன்னாள் போலீஸ் மா அதிபர் ஆகியோருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி செயலகத்தில் இருந்து அனுப்பப்பட்டதாக குறித்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்த போதும் அது மாத்தறை தபால் அலுவலகத்திலிருந்து தபால் செய்யப்பட்டுள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து குறித்த கடிதம் போலியானதாக இருக்கலாம் என்ற ஊகத்தில் முன்னாள் போலீஸ் மா அதிபர் சி.டி. விக்ரமரட்ன இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள உத்தரவிட்டிருந்தார். இதன் பிரகாரம் தற்போதைக்கு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பிரதிநிதிகளுக்கும் இடையில் விசேட சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் உள்ள முன்னாள் ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இதன்போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பிரதிநிதிகளும் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சிலிண்டர் சின்னத்தில் ஆதரித்த உறுப்பினர்களும் கலந்து கொண்டுள்ளனர். கலந்துரையாடலுக்கு முன்னதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உடல் நலனுக்காக பிரித்தோதும் நிகழ்வும் நடைபெற்றுள்ளது. ராஜபக்சர்களை இலக்கு வைத்து சமகால அரசாங்கத்தின் செயற்பாடுகள் இடம்பெறுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. அடுத்த 2 வாரங்களுக்குள் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை கைது செய்து 2 வாரங்களுக்கு சிறையில் வைக்கப் போவதாக ஊடகங்களில் அதிகம் பேசப்பட்டது. இந்த நிலையில் தமது குடும்பத்தின் மீது முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரங்கள் இருந்தால் கைது செய்யுமாறு நாமல் ராஜபக்ஷ பகிரங்க சவால் விட்டிருந்தார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோசித ராஜபக்ஷ கைது செய்யப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜா அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இன்று காலை யாழ் போதனா வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், வீட்டில் தவறி விழுந்த நிலையில் தலையில் நரம்பு வெடிப்பு ஏற்பட்ட நிலையில் வைத்தியசாலையில் அவர் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தற்போது அவருக்கு அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு செயற்கை சுவாசம் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாய்வானில் 1.2 லட்சம் பச்சோந்திகளை கொல்லும் முடிவை தாய்வான் அரசாங்கம் அறிவித்துள்ளது. தாய்வானில் பெரிய வகை பச்சோந்திகளின் எண்ணிக்கை அதிகரிப்பால் அந்த நாட்டின் விவசாயம் தொடர்ந்தும் பாதிப்புக்கு உள்ளாகி வருகிறது. இதனால் 1.2 லட்சம் பச்சோந்திகளை கொல்லும் முடிவை தாய்வான் அரசு அறிவித்துள்ளது. தாய்வானின் வனவியல் மற்றும் இயற்கை பாதுகாப்பு அமைப்பின் கூற்றின்படி தீவின் தெற்கு மற்றும் மத்திய பகுதிகளில் சுமார் 2 லட்சம் பெரிய வகை பச்சோந்திகள் இருக்கின்றன. கடந்த ஆண்டு சுமார் 70,000 பெரிய வகை பச்சோந்திகளை சிறப்பு வேட்டை குழுவினர் கொன்றனர். ஒரு பச்சோந்தியை கொல்வதற்கு தலா $15 அவர்களுக்கு சன்மானமாக வழங்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த ஆண்டு 1.2 லட்சம் பச்சோந்திகளை கொல்ல தாய்வான் அரசாங்கம் இலக்கு நிர்ணயித்துள்ளது. இந்த வகை பச்சோந்திகள் வாழும் கூடுகளை இனங்காண உள்ளூர் மக்கள் உதவ வேண்டும் என்றும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பெரிய வகை பெண் பச்சோந்திகள் ஒரே நேரத்தில் 80 முட்டைகள் வரை இடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அவை 20 ஆண்டுகள் வரை வாழும். சுமார் 5 கிலோகிராம் வரை எடை கொண்டிருக்கும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. தற்போது 1.2 லட்சம் பச்சோந்திகளை கொல்ல அரசு முடிவெடுத்துள்ள நிலையில் மீன்பிடி ஈட்டிகளை பயன்படுத்துவது அவற்றை கொல்ல மிகவும் மனிதாபிமான வழி என்றும் தாய்வான் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கட்டடத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த அரச வாகனங்கள் மீட்பு. யாழில் இயேசுவின் சிலையிலிருந்து கசிந்த நீர், ஆச்சரியத்தில் மக்கள். கையெழுத்தால் இறுகப் போகும் ரணில், CID வரை செல்லும் விவகாரம். அனுர அரசனால் ஏற்படும் நெருக்கடி, மந்திராலோசனையில் மகிந்த.
மாவை சேனாதிராஜா அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதி. பச்சோந்திகளை கொல்வதற்கு பிரபல நாடு திட்டம். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.